சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்று உன் சாயப்பா உன் வீட்டு வாசலில் நடக்கக்கூடிய ஒரு இரத்தகாவு பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். இரத்தகாவு என்றால் என்ன? இரத்தம் வடிய வடிய ஒருவரின் உயிரை பறிப்பதல்லவா? இன்று சாயப்பா சொல்லக்கூடிய இந்த செய்தியை அவசர செய்தியாக ஏற்று இந்த நாளில் உன் வீட்டு வாசலில் வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து நின்று கொண்டிருப்பதற்கான காரணத்தை தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, எவ்வளவுதான் உனக்கு தெய்வங்களினுடைய துணை இருந்தாலும், எவ்வளவுதான் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு சென்றாலும், ஏதோ ஓரிடத்தில் தீமைகள் உள்ளே நுழைந்து விடுகின்றது. அவர்களுக்கான வழி எங்கோ ஓரிடத்தில் உன் குடும்பத்தில் இவர்கள் இருப்பவர்களால் உருவாக்கி கொடுத்து விடப்படுகிறது. இதனால் அவர்கள் எதையும் செய்து விடலாம் உன் இல்லத்திற்குள் என்ற ஒரு எண்ணத்தோடு இங்கே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தீமைகள் அழிய வேண்டிய நேரம் இன்று இந்த நாள். இந்த நல்ல நாளில் உனக்கு நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் செய்து கொடுத்த சத்தியத்தை நிச்சயமாக காப்பாற்ற வேண்டிய நேரம். இந்த நாளில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குமான நல்ல பதிலை பெற வேண்டிய நேரம். உன் சாயப்பா உனக்கு எத்தனையோ நல்ல வாக்குகளை சரியானபடி கொடுத்திருக்கிறது அல்லவா? தெய்வங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டிய பல அற்புதங்களை என்னவென்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது அல்லவா? எதை உனக்கு செய்து கொடுப்பேன், எதை உன் வாழ்க்கை நடத்தி கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை இவர்கள் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற இவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தோடு எல்லாமும் முடிந்து விட்டதாக சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த நேரம் உன் வாழ்க்கையில் இந்நேரம் உன்னை தேடி மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் வரப்போகிறது. உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் அது அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. இந்த சாயப்பா நான் உன்னோடு வருகின்ற இந்த தருணத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க முடிவு செய்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் அல்லவா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை இந்த மனிதர்களினால் உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் நீக்கி இவர்களால் உனக்கு செய்யப்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டிய இந்த நாளில் இரத்தகாவு ஒன்று நடந்தே தீர வேண்டும் என்று உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்ற தெய்வங்களை யார் எல்லாம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதுவானாலும் எது நடந்தாலும் கடைசியில் நம்முடைய மனதிற்குள் தோன்றுகின்ற ஒரு விஷயம் என்றால் அது என்னவாக இருக்கிறது தெரியுமா? எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்ச்சிகளும் நமக்கு தீர வேண்டும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தீமைகள் உன்னை நெருங்குவதற்கு மிகவும் முக்கியமான காரணமாக இருந்த விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனதில் இருந்த சில மனிதர்களுடைய தேவையற்ற பேச்சுக்கள், ஒருவர் நம்மை பார்த்து இப்படி சொல்லிவிட்டாரே, அவர்கள் இப்படி பேசிவிட்டார்களே என்று சொல்லி ஒவ்வொருவருடைய எண்ணங்களையும் நீ தேவையில்லாமல் தூக்கி சுமந்துத்தான் அத்தனைக்கும் காரணம். தேவையில்லாத உனக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் நீ இன்றே உன் வாழ்க்கையை விட்டு நீக்கிவிட வேண்டும். இன்றே இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும். இந்த நாள், இந்த நல்ல நாளில் ஒரு விஷயம் நடக்கும் என்றால் அதை நீ வேண்டாம் என்று மறுத்து நின்று விட்டாயானால் அதன் பிறகு எவ்வளவு பெரிய தீமைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை ஒருபொழுதும் யாராலும் காப்பாற்றிவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் நான் உனக்கு சொல்லி தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கிறாய் என்றால் இந்த நாளில் உன் வாசலில் நிற்கின்ற தெய்வங்களை நீயாகவே யார் என்று கண்டுபிடித்து விடுவாய். ஒரு இரத்த காவு என்று கொடுத்துவிட்ட பிறகுதான் உன் இல்லத்திற்குள் நுழைய வேண்டும் என்கின்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த தீய விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துன்பங்களை ஏற்படுத்த இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எளிதாக இங்கிருந்து அனுப்பிவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக இந்த வாழ்க்கையிலிருந்து மாற்றிவிட முடியாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை சரியாக உணரும் பொழுது இந்த சாயப்பா சொல்லக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கை நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கிறதா என்று சற்று சிந்தித்து எதையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும். எந்த நிலையிலும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சாயப்பா இருக்கும்பொழுது உன் வீட்டிற்குள் எந்த தீமைகளும் நுழைந்துவிட அனுமதி கிடையாது. இத்தனை நாளும் தெய்வங்கள் எவ்வளவுதான் உனக்கு உறுதுணையாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கின்றவர்களும் உன்னோடு பேசுகின்றவர்களும் தேவையில்லாத வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லி உன்னுடைய மனதை அதிகமாக ரணமாக்கி இருந்தார்கள் அல்லவா? இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். சாயப்பா உனக்கு சொன்னது போல எதிர்மறையான விஷயங்கள்தான் தீமைகளை உள்ளே நுழைய விட்டது. இப்பொழுது அதை எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் நல்ல சக்திகள் பல உன் வீட்டு வாசல் நின்று உனக்கு இத்தனை நாளும் கெடுதலை செய்து உன்னை காயப்படுத்தி இந்த விஷயத்தை அடித்து விரட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். தெய்வங்கள் அத்தனை பேரின் துணை இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் இவர்கள் இது போன்ற காரியங்களை ஒருபோதும் செய்திருக்க கூடாதல்லவா? இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்ய ஒருபொழுதும் துணிந்திருக்க கூடாதல்லவா? அதனால்தான் இவை எல்லாவற்றையும் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையுமே இனிமேல் எப்பொழுதும் எந்த ஒரு மாற்றத்தையும் இந்த வாழ்க்கையில் தந்துவிடாதபடிக்கு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த சாயப்பா நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கை நடக்காதது என்று எதுவும் கிடையாது. இந்த சாயப்பா நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் முடியாதது என்று எதுவும் கிடையாது.
உன்னுடைய இல்லத்தின் வாசலில் ஆக்ரோஷமாக நின்று கொண்டு அங்கு வருகின்ற தீமையை இரத்தகாவு வாங்க காத்து கொண்டிருக்கின்ற தெய்வங்கள் யாரெல்லாம் தெரியுமா? அதில் ஒருவர் காளி தேவியானவள் ஆக்ரோஷமான ரூபத்தோடு அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். இரண்டாவது பிரத்யங்கரா தேவி, சிங்க முகத்தை உடையவள், ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கின்றாள். அடுத்ததாக வராகி அம்மா, வராகியானவள் காட்டுப்பன்றியின் ரூபத்தை கொண்டவள் அங்கே ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கின்றாள். இப்படியாக முப்பெரும் சக்திகள் உன் இல்லத்தின் வாசலில் ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கின்றது. கையில் சிக்கினால் குதிரை தள்ளி விடுவார்கள். அந்த அளவிற்கு ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதையும் தாண்டி எந்த விஷயத்தையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் என்றுமே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். உன் இல்லத்தை நோக்கி வருகின்ற தீய சக்திகளையும் உன் இல்லத்திற்குள் அருகில் இருக்கின்ற தீய சக்திகளையும் வேட்டையாட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை உணர்ந்த இவர்கள் அத்தனை சாதாரணமாக செய்ய முடிவெடுத்து விட்டார்கள். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இந்த சாயப்பா இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக இது நடப்பது எல்லாமே நல்லதுக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா சொன்னது போலத்தான் தீமைகளை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிப்பதும் பல முறை எச்சரிக்கை கொடுத்து இவர்களை அனுப்பியதும் போதும். இனிமேலும் இவர்களை எச்சரித்து போ என்று கொஞ்சம் கொண்டிருந்தோமானால் இவர்கள் உன் வாழ்க்கையை ஒரு வழியாக்கி விடுவார்கள். அதனால் அப்படி ஒரு நிலை நடக்காதபடிக்கு அவர்களை இந்த வாழ்க்கையை விட்டு நான் நிச்சயமாக வெளியேற்ற வேண்டும் என்கின்ற முடிவுக்கு என்றோ வந்துவிட்டேன். தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை நின்று ஆட்டி படைத்ததை விட உனக்கான ஒரு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதையுமே புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதிலும் எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கு மிகுந்த புரிதலை கொடுக்கிறதல்லவா? இவர்களின் ஆட்டம் அதிகமாகும் பொழுது இரத்த காவு வாங்க வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆக்ரோஷமான தெய்வங்கள் இவர்கள் அன்பிற்கு அன்பையும் அடிக்க அடி அடியையும் திரும்ப கொடுப்பார்கள் அல்லவா? இது போன்ற செயல்களை செய்துவிட்டு அங்கே வேடிக்கை பார்க்க முடியுமா என்ன? அவர்களுக்கு தீமைகளை நடத்த வேண்டி யார் எதை சொல்லி ஏவி விட்டார்களோ அவர்களுக்கு அதனை திரும்பிவிட நினைத்து விட்டார்கள். உன்னை அடிக்கலாமா? நீ செய்வது எத்தனை பெரிய தவறு!
எங்கள் முன்னிலையில் நிற்கிறாயே, உனக்கு குற்ற உணர்ச்சி இல்லையா என்று தெய்வம் கேட்டு அறிந்தபோது நான் மிகுந்த குற்ற உணர்ச்சியில் தவிக்கிறேன். இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? என்னுடைய வேலை, என்னுடைய விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் சரி செய்து செய்து கொண்டு உள்ளே வா. இனி நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த சாயப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். அந்த முடிவிற்கு கட்டுப்பட்டுத்தான் இன்று நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு சிறு துளி அளவு கூட நன்மைகளை உனக்கு கொடுக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். இந்த தீமைகள் இருந்து உன்னை அழித்தது தான் மிச்சம். இனிமேலும் இதற்கெல்லாம் இடம் கொடுத்து வளர்ந்து விடாதே. நேரமும் காலமும் முடிந்துவிட்டது. இவர்களுக்கு வந்த வேலை முடிந்துவிட்டது. இனி அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் சரியாக அனுபவித்துக் கொண்டிருக்கட்டும் என்பதனை நீ விட்டுவிடு. இதை யோசித்து நீ உன்னை வருத்தப்படாதே. நீ ஏன் என்றால் எதற்கெடுத்தாலும் இரக்கப்படுகின்ற குழந்தை அல்லவா? யாருக்கும் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் பேசி உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ பழகிக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.